ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم وكان الله سميعا عليما. وصدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الغيبة أشد من الزنا. وقال أيضا: لا يدخل الجنة قتات، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனின் மீது உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜுமாவில் அமர்ந்திருக்குகின்ற, வர இருக்குகின்ற, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஆமீன் சொல்லுங்க. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை சொல்வதுடன் உங்கள் பதில் சலாத்தை எதிர்பார்த்தவனாக எனது சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் கஷ்டங்கள், சிரமங்கள், துன்பங்களை விட்டு முழுமையான தீர்வை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், செலவுகள், அதனுடைய அனைத்து விதமான ஆபத்துகளை விட்டும் நம் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆன்ல குறிப்பிடுகிறான் என்னன்னா, நீங்கள் எல்லா விஷயத்தையும் நீங்கள் பேசுகிறீர்கள், உங்க குடும்பத்தாரிடத்துல நீங்க பேசுறீங்க, உங்க நண்பர்களிடத்துல நீங்க பேசுறீங்க, நீங்க இந்த உலகத்துல உள்ள எல்லா மனிதர்களிடத்துல நீங்க பேசுறீங்க. அல்லாஹ் இந்த ஆயத்துல என்ன சொல்லி தரானா, நீங்க எப்படியெல்லாம் பேச வேண்டும், நீங்கள் எப்படியெல்லாம் மற்றவர்களிடத்துல நீங்க எப்படியெல்லாம் பேச வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்லி காட்டுறான். அல்லாஹ் குர்ஆன்ல கூறுகிறான், நீங்கள் நல்ல வார்த்தையை நீங்கள் பேசி பழகுங்கள்.
நீங்கள் மற்றவரிடத்துல அழகிய வார்த்தைகள், நல்ல வார்த்தைகளை கொண்டு நீங்கள் பேசுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிடுகிறான். இன்னும் அல்லாஹ் சொல்கிறான், லா யுஹிப்புல்லாஹு, அல்லாஹ் வந்து அல்லாஹ் பிரியப்பட மாட்டான். யாரை பிரியப்பட மாட்டானா? அல்லாஹ் சொல்றான், யாரு வந்து தன்னுடைய பேச்சுகளை கெட்ட பேச்சுகளை கொண்டு பேசுவார்களோ அப்படிப்பட்ட மனிதரை அல்லாஹ் பிரியப்பட மாட்டான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப பொதுவா நம்முடைய நாவு இருக்குது பாத்தீங்களா? இந்த நாவின் மூலியமாக நமக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன என்பதாக நாம் எல்லாரும் கொஞ்ச நேரம் பார்ப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நாவின் மூலியமாகத்தான் பல நபர்கள் நரகத்திற்கு போகிறார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் நரகத்தை கடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, ஒரு கூட்டம் எப்படி இருந்துச்சுன்னா, அவங்க கத்திய வச்சு தன்னை தானவே கிழிச்சு கொண்டாங்க, கோடாரி எடுத்து தன்னை தானவே கிழிச்சு கொண்டாங்க நரகத்துல. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட, யா ஜிப்ரீல், ஓ ஜிப்ரீலே, இவங்கெல்லாம் யாரு? இவங்களை பார்த்தா சாலிஹான மனிதர் மாதிரி இருக்குது, இவங்கெல்லாம் யாரு என்பதாக கேட்கும் போது அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொல்லி காட்டினாங்களா, இவங்கெல்லாம் யார் என்று கேட்டால், உலகத்துடைய வாழக்கூடிய காலத்துல உலகத்துல வாழும் போது இவர்கள் கலிமா சொன்னாங்க, தொழுதாங்க, நோன்பு வச்சாங்க, ஹஜ்ஜு செஞ்சாங்க, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான என்னென்ன அமல்லாம் இருக்குமோ எல்லா அமலையும் செஞ்சாங்க. ஆனா கேட்கிறாங்க நபி, அப்படிப்பட்ட மனிதர்களா இப்படி இருக்கிறாங்க நரகத்துல என்பதை கேட்கும் போது அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்லி காட்டினாங்களா, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான எல்லா அமலையும் செஞ்சாங்க, ஆனால் இவர்களுடைய நாவை பேணி பாதுகாக்கல, இவர்களுடைய நாவை பேணி பாதுகாக்கல. அப்ப இந்த உலகத்துல என்னதான் அமல் செஞ்சாலும், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான என்னதான் நல்ல அமல் செஞ்சாலும் நம்முடைய நாவை பேணி பாதுகாக்கலாட்டி நம்முடைய நிலை நரகத்துலதான் இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்களாம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நம்ம யார் இடத்துல பேசினாலும் நம்ம அழகிய முறையில பேச வேண்டும், நல்ல சொல்லை கொண்டு பேச வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லி காட்டுவாங்க, சொர்க்கத்துல ஒரு கண்ணாடி மாளிகை இருக்கு, சொர்க்கத்துல ஒரு கண்ணாடி மாளிகை இருக்கு. அந்த கண்ணாடி மாளிகையிலிருந்து உள்ளத்திலிருந்து பார்த்தா வெளியில தெரியும், வெளியில இருந்து பார்த்தா உள்ளக்கு தெரியும். இப்படிப்பட்ட கண்ணாடி மாளிகை சொர்க்கத்துல இருக்குது என்பதாக சொல்லிட்டு அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்களா, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இப்படிப்பட்ட கண்ணாடி மாளிகை யாருக்கு இருக்கு என்பதாக கேட்கும் போது அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்களா, மூன்று யாரிடத்துல இருக்குமோ அப்படிப்பட்ட நபருக்கு இந்த கண்ணாடி மாளிகை இருக்குது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. அதுல மூன்றாவது விஷயம், யாரு பேசும்போது அழகிய முறையில பேசுறாங்களோ, நல்ல சொல்லை கொண்டு பேசுறாங்களோ, கெட்ட வார்த்தையை கொண்டு ஆரம்பிக்காமல் நல்ல வார்த்தையை கொண்டு ஆரம்பிக்கிறாங்களோ, இப்படிப்பட்ட நபர்களுக்கு சொர்க்கத்துல ஒரு கண்ணாடி மாளிகை இருக்குது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்களா. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப நாவின் மூலியமாக ஏற்படக்கூடிய தீங்கு என்னன்னா, முதலாவது புறம். புறம் இருக்குது, அது நாவின் மூலியமா தான் ஏற்படுது. இதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது, அல் கீபத்து அஷத்து மின ஸினா, யாரு புறம் பேசுறாங்களோ அந்த புறம் இருக்குது, அது விபச்சாரத்தை காட்டிலும் மிகப்பெரிய பாவம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல கூறும்போது, எந்த மனிதர் விபச்சாரம் செய்யறானோ அப்படிப்பட்ட மனிதனுடைய தண்டனை என்னவென்று கேட்டால் கல்லால் அடித்து கொல்ல வேண்டும். இதுதான் குர்ஆன்ல கூறக்கூடிய ஒரு சட்டம். இப்ப இதை காட்டிலும் பெரிய பாவம்னா நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க. விபச்சாரம் செஞ்சா என்ன பாவம்னா கல்ல அடிச்சியே அவனை கொல்லணும், அப்படிப்பட்ட தண்டனை அல்லாஹ் குர்ஆன்ல கூறுறான். ஆனா இந்த புறம் இருக்குது, விபச்சாரத்தை காட்டிலும் பெரிய பாவம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்களா. அப்ப விபச்சாரம் செய்தாலே கல்லடிச்சு கொல்லணும்னா, ஆனா புறம் பேசினா எந்த அளவுக்கு பாவம் என்பதாக நீங்கள் எல்லாம் யோசிக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட புறத்தை தான் நம்ம அசால்ட்டா பேசிக் கொண்டிருக்கோம். ஒரு காலம் இருந்துச்சு, யாரை யாரை பத்தி புறம் பேச மாட்டாங்க. இப்ப எப்படி காலம் இருக்குன்னா, வீட்டுல திண்ணை கட்டி வச்சிருக்காங்களா, வீட்டுக்கு வெளியில பார்த்தா திண்ணையா இருக்கும். இங்கிட்டு ஒரு பொம்பளை, இங்கிட்டு ஒரு பொம்பளை, இவங்க அவங்கள பத்தி பேசுவாங்க, அவங்க இவங்கள பத்தி பேசுவாங்க. அது யாருடையது, என்னமோ அவ என்னமோ இப்படி எல்லாம் இருக்கிறாளமா என்பதாக புறம் பேசுறாங்க. இப்படிப்பட்ட புறத்தை குறித்து நபி சொல்லும் போது, விபச்சாரம் செஞ்சா என்ன பாவமோ அதை காட்டிலும் பெரிய பாவம் என்பதாக புறத்தை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இரண்டு பெண்மணிகள் வாழ்ந்தாங்க. இரண்டு பெண்மணிகள் நோன்பு வச்சாங்க. அப்ப நோன்பு திறப்பதற்கு முன்னாடியே, உதாரணமாக மதியான நேரம்னு வச்சுக்கோங்களேன், இப்படிப்பட்ட நேரத்துல அவர்களுக்கு வயிற்று வலி, அவர்களுக்கு முடியல. எந்த அளவுக்கு என்று கேட்டால், நோன்பை இனிமேல் நம்ம தொடர்ந்தால் நம்முடைய உயிர் போய்விடும் என்று அச்சம் அவர்களுக்கு இருந்தது. இப்ப இந்த இரண்டு பெண்மணிகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இன்னைக்கு நாங்க நோன்பு வச்சோம் யா ரசூலல்லாஹ், ஆனா சாயங்காலம் வரையும் எங்களோட நோன்பு தொடருமா என்று கேட்டால் அதுக்கு வாய்ப்பே இல்லை யா ரசூலல்லாஹ். இந்த நிமிஷத்துக்கு அடுத்த நிமிஷம் நாங்கள் நோன்பு வச்சால் எங்களுடைய உயிர் போயிரும் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்லும் போது இந்த அளவுக்கு அவர்களுக்கு வேதனை இருந்துச்சு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, ஒரு சஹாபியை குறித்து சொன்னாங்களா, ஓ சஹாபியே ஒரு கிண்ணத்தை எடுத்துட்டு வாங்க என்பதாக சொல்லும் போது அவங்களும் கிண்ணத்தை எடுத்துட்டு வந்தாங்க. அப்ப நபி சொன்னாங்களா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்க, வாந்தி எடுங்க அந்த கிண்ணத்துல என்பதாக சொல்லி காட்டினாங்களா. அப்ப அந்த இரண்டு பெண்மணிகளும் வாந்தி எடுத்தாங்க. அவருடைய வயிற்றிலிருந்து பச்சை கறி வந்துச்சா. இப்ப நீங்க ஆட்டுக்கடையில பாத்திருக்கீங்க, எப்படி பச்சை கலர் கறியா இருக்கு, பச்சை கறியா இருக்கு பாத்தீங்களா? அந்த கறியை சமைச்சாதான் சாப்பிட முடியும். ஆனால் ஆட்டுக்கடையில எப்படி பச்சை கறி இருக்குமோ அந்த கறி அவருடைய வயிற்றிலிருந்து வந்துச்சு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்களா. அப்ப அந்த இரண்டு பெண்மணிகள் கேட்கிறாங்களா, யா ரசூலல்லாஹ், நாங்க கறி ஆக்கி தானே சாப்பிட்டோம், சமைச்சு தானே சாப்பிட்டோம், எங்களுடைய கறி பச்சை கலர்ல வருது, என்ன யா ரசூலல்லாஹ் என்பதை கேட்கும் போது அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்களா, நீங்கள் நோன்பு வைத்து யாரையாவது புறம் பேசுனீங்களா என்பதாக கேட்கும் போது, ஆமா யா ரசூலல்லாஹ், நாங்க ரெண்டு பேரும் புறம் பேசினோம். யாரு ஒருவர் புறம் பேசுறாங்களோ அவர்களுடைய இறைச்சியை பிச்சு சாப்பிட்டதற்கு சமம் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல கூறுறான், யாரை பத்தி நீங்க புறம் பேசுறீங்களோ, யாரை பத்தி நீங்க புறம் பேசுறீங்களோ அப்படிப்பட்ட நபருடைய இறைச்சியை நீங்கள் பிச்சு சாப்பிட்டதற்கு சமம் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால நம்ம வாழக்கூடிய காலத்துல புறத்தை விட்டு நாம் எல்லாரும் தவிர்த்திருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க காலத்துல ஒரு மனிதர் வந்து சொன்னாங்களா, இந்த ஆட்டிலிருந்து சிறந்த உறுப்பு இரண்டு உறுப்பு எடுத்துத்தாங்க என்பதாக கேட்டாங்களாம். யார்கிட்ட? லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து, லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களே, இந்த ஆட்டிலிருந்து சிறந்த இரண்டு உறுப்பை நீங்க எடுத்துத்தாங்க என்பதாக சொல்லும் போது லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க ஹார்ட்டையும் இதயத்தையும் நாவையும் என்ன பண்ணாங்களாம், எடுத்து கொடுத்தாங்களாம். அதே மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு அதே மனிதர் கேட்கிறாங்களா, இந்த ஆட்டினுடைய இரண்டு மோசமான உறுப்பை எனக்கு எடுத்துத்தாங்க என்பதாக கேட்க சொல்லும் போது அப்ப லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அதே மாதிரி இதயத்தையும் நாவையும் எடுத்து கொடுத்தாங்களாம். அப்ப கேட்கப்பட்டது, ஓ லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களே, நான் முன்னாடி உங்கள்கிட்ட கேட்டு ஆட்டினுடைய சிறந்த உறுப்பு கேட்டு நீங்க இதயத்தையும் நாவையும் நீங்க எடுத்து கொடுத்தீங்க. அதே மாதிரி மிகவும் மோசமான உறுப்பையும் நான் கேட்டு மோசமான உறுப்பையும் வாயையும் கல்பையும் நீ என்ன பண்ணீங்க, எடுத்து கொடுத்தீங்களே, என்ன காரணம் என்பதாக கேட்கும் போது, எந்த மனிதனுடைய நாவு சரியாகுமோ அப்ப உள்ளமும் சரியாகிவிடும். எந்த மனிதனுடைய நாவு கெட்ட வழியில யூஸ் ஆகுமோ, கெட்டதுக்கு மோசமான வழியில யூஸ் ஆகுமோ, அப்ப இந்த கல்வும் மோசமானதாக மாறிவிடும் என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்லி காட்டினாங்க. அப்ப நம்ம எந்த வழியில நம்முடைய நாவையும் நம்முடைய கல்வையும் நம்முடைய இதயத்தையும் யூஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு கியாமத் நாள்ல அந்த இரண்டு உறுப்பும் நம்மளுக்கு பலனளிக்கும் என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொல்லி காட்டினாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அதே லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொல்லி காட்டினாங்க, இன்ன கலாம மின் ஃபில்லா, பேசுவது வெள்ளியாக இருந்தாலும் நீங்கள் பேசாமல் இருப்பது தங்கம் என்கிறார்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இதுக்கு என்ன விளக்கம்னா, நீங்க பேசுனா நல்லதை பேசணும், அப்படி நீங்க கெட்டதை பேசுனா நீங்க வாய் மூடி இருக்கணும். நீங்க கெட்டதை பேசுனா வாய் மூடி இருக்கணும். இந்த உலகத்துல வெள்ளி பெருசா தங்க பெருசா? தங்க தான் பெருசு, உங்களுக்கு எல்லாம் தெரியும், தங்க தான் பெருசு. அப்ப நீங்கள் பேசுவது வெள்ளியாக இருந்தாலும் பேசாமல் இருப்பது அது தங்கம் என்கிறார்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இதோட முழு விளக்கம் என்னன்னா, நீங்க பேசுனா நல்லதை பேசணும், நீங்க பேசுனா நல்லதை பேசணும். அப்படி உங்க வாயில கெட்டது வருதுன்னா, கெட்ட வார்த்தை வருதுன்னா நீங்கள் மூடிக்கிட்டு இருக்கணும் என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அவர் பேசும்போது நல்ல வார்த்தையை கொண்டு நம்ம எல்லாம் பேச வேண்டும். நீங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நபியும் சஹாபாக்களும் கபர்ஸ்தானை கடந்து போறாங்க. இவ போகும்போது இரண்டு கபர்ல வேதனை நடக்குது. இந்த சவுண்டு நபிக்கு கேக்குது. அப்ப கபர்ஸ்தானுக்குள்ள வராங்க. அப்ப சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, நபியே இரண்டு கபர்ல வந்து என்ன பண்ணுது, வேதனை நடக்குது, இதுக்கு என்ன காரணம் என்பதை கேட்கும் போது அப்ப சொன்னாங்க, முதலாவது கபர்ல எந்த மனிதர் சிறுநீர் ஒன் பாத்ரூம் போயிட்டு அந்த உறுப்பை ஒழுங்காக கழுகவில்லையோ அப்படிப்பட்ட மனிதர் தான் இந்த மனிதர். இப்படிப்பட்ட மனிதருக்கு வேதனை நடக்குது. இன்னொரு கபரை குறித்து சொல்லும் போது இந்த மனிதர் இருக்கிறாரு, மத்தவங்களை பத்தி கோல் சொன்னாங்க, மத்தவங்களை பத்தி கோல் சொன்னாங்க, கோல் சொல்வதன் காரணமாக இவருக்கு கபர்ல வேதனை நடக்குது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, கோலை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க கோல் பேசுனீங்கன்னா, நீங்கள் கோல் சொன்னீங்கன்னா, கோல்னா என்னன்னா மத்த இல்லாத சொல்றது, இதான் கோல் என்பதாக சொல்லுவாங்க. இதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது, லா யதுகுல் ஜன்னத்த கத்தாத்துன், யாரு கோல் சொல்லுவாங்களோ அவங்க சொர்க்கத்துக்கு போகவே மாட்டாங்க என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. யாரு சொர்க்கத்துக்கு போக மாட்டா? யாரு மத்தவங்களை பத்தி கோல் சொல்றாங்களோ, இல்லாத ஒன்று சொல்றாங்களோ அப்படிப்பட்ட நபர் சொர்க்கத்துக்குள்ளே போக மாட்டாங்க என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நாம் எல்லாம் கோல் சொல்வதை விட்டும் புறம் சொல்வதை விட்டும் அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நம்ம புறத்தை விட்டு பாதுகாக்கப்பட வேண்டும். அதே மாதிரி கோலை பத்தி யாரை பத்தி நம்ம என்ன பண்ணக்கூடாது, கோல் சொல்லக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரே ஒரு சம்பவம் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அதாவது மாயிஸ் இப்னு மாலிக் என்பவங்க வாழ்ந்தாங்க. இப்படிப்பட்ட நபர் யாருன்னா, அவங்க அந்த ஊர்ல பெரிய ஆளு, ஒரு சீதேவின்னு வச்சுக்கோங்களேன். இப்படிப்பட்ட மாயிஸ் இப்னு மாலிக் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஊர்ல வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்ட மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் தஹீர்னி, நபியே நீங்க என்ன சுத்தப்படுத்துங்க என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப கேட்கிறாங்க, என்னப்பா நீ பண்ண, உன்னையப்பா நான் சுத்தப்படுத்தணும் என்பதாக கேட்கும்போது திரும்ப சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் என்னை நீங்க சுத்தப்படுத்துங்க, தஹீர்னி. 4 வாட்டி கேட்டாங்க, 4 வாட்டி நபி கேட்டாங்க, நீ என்னப்பா தப்பு செஞ்ச என்பதாக கேட்டாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் நான் ஜினா செஞ்சுட்டேன், நான் ஜினா செஞ்சுட்டேன், விபச்சாரம் செஞ்சுட்டேன், யா ரசூலல்லாஹ் நீங்க எனக்கு தண்டனை கொடுங்க, நீங்க என்னை பரிசுத்தப்படுத்துங்க என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது, நீ என்ன பைத்தியமாப்பா, நீ என்ன பைத்தியமா, ஜினா செஞ்சா உனக்கு 2 சாட்சிகள் வேணுமே, உனக்கு 2 சாட்சிகள் வேணும், நீ சாட்சி இல்லாம வந்து கேட்கிறியப்பா ஜினாவை பத்தி என்பதாக கேட்கும் போது அப்ப சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் நான் பைத்தியமும் கிடையாது, நான் குருடனும் கிடையாது, நான் எந்த விதத்திலும் நான் எல்லா விதத்திலும் ஆரோக்கியமானவன், இருந்தாலும் நான் ஜினா செஞ்சுட்டேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்லும் போது அப்ப சொல்றாங்க, நபி சொல்றாங்க, அப்படிலாம் நடந்திருக்காதுப்பா, நீ பைத்தியமாப்பா என்பதாக திரும்ப திரும்ப சொல்றாங்க. நீ பைத்தியமா, நீ வந்து முட்டாளா என்பதாக சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் இல்ல யா ரசூலல்லாஹ். அப்ப சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, இவங்க உங்கள்ட்ட தான் வாழ்ந்தாங்க, இவங்க பைத்தியமா என்னன்னு சொல்லுங்களேன். இல்ல யார சொல்லலாம், இவங்க தான் இந்த ஊர்ல வந்து ஸ்ரீதேவி யார சொல்லலாம், இவங்க எந்த தப்பு செய்யல யார சொல்லலாம், இவங்க ஸ்ரீதேவி என்பதா சொல்லும் போது சஹாபி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் நான் ஜினா செய்யும் போது யாரும் பார்க்கல யார சொல்லலாம், ஆனா நான் ஜினா செஞ்சுட்டேன், என்ன நீங்க பரிசுத்தனப்படுத்துங்க, நீங்க எனக்கு தண்டனை கொடுங்க என்பதாக சொல்லும் போது அப்ப சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, இந்த மனிதரை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது யாரு ஜினா செய்கிறார்களோ அப்படிப்பட்ட மனிதரை கல்லால் அடித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் குர்ஆனுடைய சட்டம், அல்லாஹ் சொன்ன சட்டம். அப்ப நபி சொல்றாங்க, சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, இந்த மனிதரை நீங்க கல்லால் அடிச்சு கொன்றுங்க, நீங்க கல்லால் அடிச்சு கொன்றுங்க என்பதாக சொல்லும் போது அதே மாதிரி சஹாபாக்கள் கல்லால் அடிக்கிறாங்க. இந்த வலிய தாங்காம என்ன பண்றாங்கன்னா அவங்க மாயிஸ் இப்னு மாலிக் என்ன பண்றாங்கன்னா விரண்டு ஓடுறாங்க. ஆனா சஹாபாக்கள் நபி என்ன சொன்னாங்க, நீங்கள் இவரை கல்லால் அடிச்சு கொல்ல வேண்டும், நீங்கள் கல்லால் அடிச்சு கொல்ல வேண்டும். அதே மாதிரி நபி சொன்ன உத்தரவின்படி இவங்க ஓடினாலும் பரவாயில்ல, ஓட விட்டு கல்லால் அடிச்சு அவர்களை கொன்று விட்டார்கள்.
அப்ப இரண்டு சஹாபாக்கள் அந்த வழியில வராங்க, வந்து சொல்றாங்க, ருஜிம கர்ரஜிபில் கல்பு, இந்த மாயிஸ் இப்னு மாலிக்க பாருங்க, செத்த நாய் போல செத்து கிடக்கிறாரு, செத்த நாய் போல செத்து கிடக்கிறாரு என்பதாக மாயிஸ் இப்னு மாலிக் குறித்து இரண்டு சஹாபாக்கள் சொன்னாங்க. இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போயிருச்சு. அந்த இரண்டு சஹாபாக்களும் நபியும் ஒரு வேலையா போறாங்க, ஒரு பாலைவனத்திலேயோ ஒரு ஏரியாக்கோ ஒரு வேலையா போறாங்க. இப்ப போகும்போது அவங்க போகும்போது ஒரு பெரிய குழி, இந்த குழியில கழுதை தெரியுமா உங்களுக்கு? நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த கழுதை வந்து என்னன்னா ரொம்ப நாள், அந்த கழுதையை பார்த்தாலே செத்து ரொம்ப நாள் ஆச்சு. அப்படிப்பட்ட கழுதை அந்த குழிக்குள்ள இருக்கு, நாலு கால்களும் மல்லாக்க இருக்கு. இப்படிப்பட்ட கழுதையை பார்க்கிறாங்க. நபி சொல்றாங்க ரெண்டு சஹாபாக்கள்கிட்ட, நீங்க என்ன பண்ணுங்க, இதை போய் சாப்பிடுங்க, நீங்க இந்த கழுதையை போய் நீ என்ன பண்ணுங்க, சாப்பிடுங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, யார சொல்லதான் கழுதையை முதல்ல இஸ்லாத்தின் அடிப்படையில கழுதையை சாப்பிடவே கூடாது யார சொல்லதான். ஆனால் இந்த கழுதை செத்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்படிப்பட்ட கழுதையை நீங்க சாப்பிட சொல்றீங்களே என்பதை கேட்கும் போது அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா, நீங்க இந்த கழுதை ஏற்கனவே நீங்க சாப்பிட்டீங்கப்பா, நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு மனிதர் கல்லால் அடிபட்டு செத்தார் பாத்தீங்களா, இப்படிப்பட்ட மனிதரை நீங்கள் புறம் பேசுனீங்க, அவர் உயிரோடு இல்லாத போது நீங்கள் செத்த நாயை போல செத்து கிடக்கிறார் என்பதாக நீங்க சொன்னீங்களே, இப்படி சொல்லி இந்த சொல்லாகிறது நீங்கள் செத்த உடலை பிச்சு சாப்பிட்டதற்கு சமம் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல அப்படிதான் கூறுறான், நீங்கள் யாரை பத்தி புறம் பேசுகிறீர்களோ அப்படிப்பட்ட மனிதனுடைய உடலை வெட்டி பிச்சு சாப்பிட்டதற்கு சமம் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புறத்திற்கு இப்படிப்பட்ட பாவம் எல்லாம் இருக்குது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு நாள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் ஒரு ஹாதிம், அவங்க இரண்டு பேர் இருக்கிறாங்க, இவங்க கூட ஒரு பணியாளரும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட பணியாளர் என்ன பண்ணாங்கன்னா தூங்கிட்டாங்க ஒரு நாள். அப்ப போகும்போது ஒரு பிரயாணத்துல போகும்போது தூங்கிட்டாங்க. அப்ப அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இவங்க இரண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா இது மாதிரி சொல்றாங்க. அந்த ஹாதிமை பார்த்து, என்னப்பா நபி வந்து நம்மளுக்கு பணியாளராக அனுப்பியிருக்காரு, ஆனா இப்படிப்பட்ட மனிதர் தூங்கிட்டு இருக்காரு என்பதாக புறம் பேசுறாங்க. இப்ப அவங்க தூங்கட்டும், நம்ம நேரா நபிட்ட போய் சால்னா கேட்போம், சாப்பிட ரொட்டி இருக்கு ஆனா சால்னா இல்ல. அப்ப நேரா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் நபிட்ட வந்து, நபியே எங்களுக்கு ரொட்டி இருக்கு, சாப்பிட சால்னா தாங்க.
சாப்பிட சால்னா தாங்க, தொட்டு சாப்பிடறதுக்கு சால்னா தாங்க என்பதாக கேட்கும் போது அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்களா, இது மாதிரி உங்களுக்கு நான் ஏற்கனவே கொடுத்துட்டேனே, நீங்க ஏற்கனவே சால்னா வச்சு சாப்பிட்டுட்டீங்களே. அப்ப இவங்கெல்லாம் யோசிக்கிறாங்க, என்னடா இது, நம்ம இப்பதான் போய்கிட்டு இருக்கோம் பிரயாணத்துல, நம்மளுக்கு சாப்பிட ரொட்டி தான் இருக்கு, சால்னா வேற இல்ல, அவர் வேற தூங்கிட்டு இருக்காரு, நம்ம ஒண்ணும் சாப்பிடல, என்னென்ன நபி எதுவும் மறந்து சொல்லிட்டாங்களா? திரும்ப கேட்கிறாங்க, நபியே எங்களுக்கு சால்னா எதுவும் கொடுக்கல நபியே, நாங்க ஒன்றும் சாப்பிடவே இல்லை நபியே, நாங்க பசியா இருக்கிறோம் என்பதாக சொல்லும் போது அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப சொல்றாங்களா, நீங்க ஏற்கனவே நீங்க சாப்பிட்டீங்க. திரும்ப கேட்கிறாங்க, நபியே நாங்க ஒன்றும் சாப்பிடல நபியே, நீங்க சாப்பிட்டேன்னு சொல்றீங்களே. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, இவ்வளவு நேரம் யார் இரண்டு பேர் யாரு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இரண்டு ஹலீஃபாக்கள், நபிக்கடுத்து இருந்த இரண்டு ஹலீஃபாக்கள் இவங்க தான். அப்ப சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்க உங்களோட அனுப்பப்பட்ட பணியாளர் விஷயத்துல நீங்க புறம் பேசுறீங்க பாத்தீங்களா, என்னடா இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்காரு, அவர் முழிச்சு இல்ல, அவர் தூங்கிட்டு தான் இருக்காரு, அப்படிப்பட்ட மனிதர் நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, என்னடா அவர் தூங்கிட்டே இருக்காரு, நபி நம்மளுக்காக தான் அனுப்பி வச்சாங்க, எவரோட தூங்கிட்டு இருக்காரு என்பதை நீங்க புறம் பேசுறீங்க பாத்தீங்களா, இப்படிப்பட்ட புறம் இருக்குது, அவருடைய உடலை நீங்க பிச்சு சாப்பிட்டதுக்கு சமம், உங்க பல்லுல நான் அதை பார்க்கிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி சொன்னாங்க? நீங்கள் அந்த மனிதனுடைய உடம்பை நீங்க பிச்சு சாப்பிட்டீர்கள், அந்த பிச்சு சாப்பிட்டதனுடைய இறைச்சி உங்க பல்லுல தெரியுது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப புறம் இருக்குது, அது மிகப்பெரிய ஒரு பாவம். நம்ம நாக்கால் நல்ல விஷயங்கள் மட்டும்தான் பேச வேண்டும். அல்லாஹ்வும் சொல்றான் குர்ஆன்ல, நீங்கள் உங்க நாக்கை கொண்டு நல்ல வார்த்தையை கொண்டு நீங்க பேசுங்கள். எந்த ஒரு மனிதன் கெட்ட வார்த்தையை கொண்டு தன்னுடைய பேச்சை ஆரம்பிக்கிறானோ அப்படிப்பட்ட மனிதனை அல்லாஹ் கியாமத் நாள்ல என்ன பண்ண மாட்டான், இந்த உலகத்திலே பிரியப்பட மாட்டான், ஆனா கியாமத் நாள்லையும் பிரியப்பட மாட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை, அல்லாஹ் சொன்னதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால நம்ம வாழக்கூடிய காலத்துல நம்ம எல்லாம் பேசும்போது கெட்ட வார்த்தையை கொண்டு ஆரம்பிக்க வேண்டாம். ஆனா இந்த காலத்துல உள்ள இஸ்லாமிய வாலிபோட நிலை பேசினாலே கெட்ட வார்த்தை தான். ஆறா கலிமா ஏழா கலிமா பேசுறாங்க. இப்படி எல்லாம் பேசினா அல்லாஹ் விரும்புவானா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிவிட்டான், நீங்கள் கெட்ட வார்த்தை கொண்டு பேசினால் உங்களை நான் பிரியப்பட மாட்டேன், உங்களை நான் நேசிக்கவும் மாட்டேன் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூறுறான். அதனால நம்ம எல்லாம் பேசும்போது நல்ல வார்த்தைகளை கொண்டு பேசி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய இஸ்லாமிய வாலிபர்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.